Cook with Comali ஷோவுக்கு உலகம் ஃபுல்லாக பல கோடி ரசிகர்கள் இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். கடந்த 4 சீசனாகவே மிகப்பெரிய வெற்றியை கண்ட குக் வித் கோமாளி 5வது சீசன் எப்படான்னு மக்கள் எல்லாருமே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக cook with Comali season 5 இல்லைன்னு சொன்னாலுமே அப்கமிங் டேஸில் cook with comali season 5 சீக்கிரம் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே cook with Comali show start பண்ணுறது தான் வழக்கம். ஆனால் ஏன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலன்னு மக்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸாக cook with comali season 5 வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அதில் வழக்கம் போல் வெங்கடேஷ் பட் மற்றும் செஃப் தாமு நடுவராகவும், விஜய் ரக்ஷன் மற்றும் மணிமேகலை வந்து ஹோஸ்டாகவும், அதே போல் சில கோமாளிகள் சீசன் 5ல கண்டினியூ பண்ண போகிறாங்கன்னு, சில புதிய கோமாளிகள் வரப்போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. குக் வித் கோமாளி சீசன் 5ல் யாரெல்லாம் கலந்து கொள்ள போகிறாங்கன்ற ஒரு லிஸ்ட்டு வெளியில் வந்திருக்கு. அதில் நடிகை வடிவுக்கரசி, டப்பிங் ஆர்டிஸ்ட் தீபா வெங்கட், தம்பி ராமையாவின் மகன் உமா ராமையா, நடிகை மாளவிகா மேனன், பிக் பாஸ் 7இன் நடிகர் விஷ்ணு, பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் மீனாவாக நடிக்கும் ஹேமா, நடன இயக்குனர் ஸ்ரீதர் மகள் அஷிதா மற்றும் இவர்களெல்லாம் கலந்து கொள்ள போகிறாங்கன்ற நியூஸ் வெளில வந்திருக்கு.